தமிழக அமைச்சரவை மாற்றப்பட்டிருக்கிறது. mano thangaraj மீண்டும் அமைச்சராகிறார். கடைசி வீடியோல PTRக்கு முக்கியமான துறை ஒதுக்கப்படும் சொன்னீங்களே, ஏன் ஒதுக்கலையா? அப்ப நீங்க சொன்னது சரியான தகவல் இல்லையா அப்படிங்கிற கேள்விகள்லாம் உங்களுக்கு இருக்கலாம். அது எல்லாத்துக்குமான பதில் இந்த வீடியோல இருக்க போது. முதல்ல mano thangarajல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். mano thangaraj அப்படிங்கிறது ஒரு அன்எக்ஸ்பெக்டடான நேம் தான். ஏன்னா அவருடைய பேர் வந்து அதிகம் விவாதிக்கப்படலை. இருந்தாலும் அவருக்கு மறுபடியும் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருப்பதன் பின்னணி என்ன அப்படின்னா, அதுக்கு அவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க திமுக வட்டாரங்கள்ல. என்ன முழுமையான காரணம் அப்படின்னா, நமக்கு தெரியும் சமீபத்தில் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் ஒரே அணியிலிருந்து தேர்தலை சந்திக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கும் mano thangarajுக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்டா சம்பந்தம் இருக்கு. என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக வலிமையாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல கன்னியாகுமரியும் ஒரு முக்கியமான மாவட்டம். அதே நேரத்தில் அதிமுக பாஜகன்னு சேர்ந்து களம் காணும் போது அவங்களுக்கான வாய்ப்புகள் அங்கே அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்னு பார்க்கும்போது திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் 3 பேர் இருக்காங்க. mano thangaraj ஒரு எம்எல்ஏ, அது இல்லாம அதிமுகவை சேர்ந்த தளவாய் சுந்தரம், இன்னொரு பக்கம் பிஜேபியை சேர்ந்த காந்தி, இவங்க தான் வந்து அங்க எம்எல்ஏக்களாக இருக்கிறாங்க. 26ல அதிமுகவும் பாஜகவும் ஒரே அணியில இணையறதுனால கன்னியாகுமரியில திமுகவுக்கு ரொம்ப ஒரு டஃப்பான களமாகத்தான் இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதை எதிர்கொள்வதற்கு திமுக கடந்த ஒரு மாதமாகவே அங்க வந்து நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. mano thangaraj அமைச்சராக்கப்பட்டது அதனுடைய ஒரு பார்ட்டு தான். அதாவது இப்போ mano thangaraj அமைச்சராக்கிறதுனால நம்ம இதை பத்தி பேசுறோம். ஆனா அதுக்கு முன்னாடியே திமுகல ஒரு முக்கியமான சீனியரான சுரேஷ் ராஜன் வந்து உணவு ஆணையத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம திமுகவினுடைய மற்றொரு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய மகேஷ்குமார் கன்னியாகுமரியில மேயராகவும் இருக்கார். ஸோ 3 பேருமே அங்க வந்து ரொம்ப முக்கியமான நபர்களாக இருக்கிறாங்க. இவங்க 3 பேரையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது தான் அங்க கள அரசியல் பண்றதுக்கு அது வசதியா இருக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு தான் mano thangaraj, சுரேஷ் ராஜன் அவங்களுக்கான வேலைகளை துரிதப்படுத்துவதற்கான முயற்சியை திமுக தலைமை எடுத்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ mano thangarajுக்கு அமைச்சர் பதவி கிடைத்திருப்பதற்கான பின்னணி காரணம் என்ன அப்படிங்கிறது இதை கேட்ட உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுல இன்னொரு ஆங்கிளும் சொல்றாங்க. திமுக அமைச்சரவையில கிறிஸ்தவர்களுக்கான இடம் எப்படி அப்படின்னு கால்குலேட் பண்றாங்க. ஏன்னா mano thangaraj அமைச்சராக்கப்பட்டதுல இன்னொரு கோணமும் இருக்கிறது, அதுல இன்னொரு மறைமுக அரசியலும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னங்க அப்படின்னு கேட்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி அதனுடைய தாக்கம் அது ஒரு பக்கம், அதை நான் சொன்னேன். இன்னொன்னு தமிழக வெற்றி கழகம், அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய், அவருடைய சமூக பின்புலம், அவர் ஒரு மைனாரிட்டி அப்படிங்கிறது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது சிறுபான்மையினர் வாக்குகளில் கிறிஸ்தவர்களின் வாக்குகள் என்பது ரொம்பவும் முக்கியமானது. அவர்களுடைய வாக்கு எந்த பக்கம் போகும் அப்படிங்கிறத 2026 தேர்தலில் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. அதனால அவர்களுக்கான ஒரு ரெப்ரசன்டேஷனும் இருக்கணும் இல்லையா? அந்த அடிப்படையிலும் mano thangaraj அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்றாங்க. ஸோ இந்த இரண்டு காரணங்கள் தான் மற்றவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்த போதும் கூட mano thangarajுக்கு மறுபடியும் அமைச்சரவையில் இடம் கிடைப்பதற்கான அரசியல் காரணங்கள் இதுவாக இருக்கிறது. இதோடு சேர்த்து மற்றொரு காரணம்னு சொல்லப்படுவது, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி அவங்களுடைய வலுவான சப்போர்ட்டும் மனோ தங்கராஜுக்கு இருந்தது. அதனால்தான் இத்தனை காரணங்களும் இருப்பதனால் தவிர்க்கவே முடியாமல் மனோ தங்கராஜினுடைய பெயர் என்பது அமைச்சரவை பட்டியலில் மீண்டும் இணைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. அவருக்கு என்ன துறை அப்படின்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே அவர் வகித்து வந்த பால்வளத்துறை மீண்டும் அவர் வசம் ஒப்படைக்கப்படவிருக்கிறது. தற்போது அது ராஜகண்ணப்பன் கையில் இருக்கு. ராஜகண்ணப்பனுக்கு வனத்துறையும் காதி இந்த இரண்டு துறைக்குமான அமைச்சராக அவர் நியமிக்கப்படுகிறார். வனத்துறை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான போர்ட்ஃபோலியோ. ஒரு சீனியரான அவருக்கு அதை கையில் கொடுக்கறதுனால அவர் வசம் இருக்கக்கூடிய பால்வளத்துறை மீண்டும் மனோ தங்கராஜுக்கு கொடுக்கப்படுகிறது. பால்வளத்துறை அப்படிங்கிறதும் இந்த 4 ஆண்டு காலத்தில் கடுமையான விமர்சனங்களுக்கு உட்பட்ட ஒரு துறையாக இருக்கிறது. ஏற்கனவே ஆவடி நாசர் இருந்தார், அதுக்கப்புறம் mano thangaraj இருந்தார். மூன்றாவதாக ஒருத்தர் கைக்கு போச்சுன்னா அது ராஜகண்ணப்பன். அது மீண்டும் இப்போது மனோ தங்கராஜ் வசம் ஒப்படைக்கப்படவிருக்கிறது. மனோ தங்கராஜை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே ஐடி மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு. அது ptrக்கு கொடுக்கப்பட்டதுனால தான் இவருக்கு பால்வளத்துறை கொடுத்திருந்தாங்க. ஸோ இந்த முறை அவருக்கு மீண்டும் பால்வளத்துறை தான் போகும்னு சொல்றாங்க. அடுத்ததா சிவசங்கர், அவர் ஆல்ரெடி போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்காரு. அந்த துறையில ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், அதை ஹேண்டில் பண்ணணும். பொதுமக்களோடு நேரடியாக தொடர்பில் இருக்க வேண்டிய ஒரு துறை. பண்டிகை காலங்களில் போக்குவரத்து கழகங்களுடைய ரோல் எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு தெரியும். அதே நேரத்தில் போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள்னு எப்போ வேணாலும் அவங்க ஏதாவது திடீர்னு போராட்டம் அனௌன்ஸ் பண்ணால் அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கும். ஸோ தொழிலாளர்களையும் கவனிக்கணும், அவங்களுடைய பிரச்சனைகள் இதெல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும். இன்னொரு பக்கம் பொதுமக்களோடு நேரடி தொடர்புன்னு சொல்லும்போது ரொம்ப முக்கியமான துறை. அதை சிவசங்கர் திறம்பட கையாண்டு வருகிறார். அதனால முதலமைச்சர் அவர் மீது ஒரு மிகுந்த மரியாதையை வச்சிருக்காரு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் கூட சிவசங்கரோடு நெருக்கம் காட்டக்கூடிய அளவுக்கு சிவசங்கர் கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறார். அதே நேரத்தில் ஆட்சிக்கும் வந்து ஒரு முக்கியமான பிளேயரா வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. எதிர்காலத்தில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக சிவசங்கர் இருக்கணும் அப்படிங்கிறதுல திமுக தலைமை உறுதியாக இருக்கிறது. அதனாலதான் மின்சாரத்துறையை அவர் கையில கொடுக்குறாங்க. அது எவ்வளவு முக்கியமான துறை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? கடந்த காலங்களில் மின்சாரத்துறையினுடைய செயல்பாடுகள் என்பது ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு கூட வழிவகுக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு துறை. அதை யார் கையில கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால்தான் சிவசங்கர் அங்கே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதிலும் ஒரு அரசியல் இருக்கிறது. வட மாவட்டத்தை அரியலூர் பகுதியை சேர்ந்தவர் அவர். அவருடைய சமூகம் சார்ந்த வாக்குகள், பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ எடுக்கக்கூடிய நிலைப்பாடு, இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் அவருக்கான முக்கியத்துவம் என்பது அதிகரிக்கப்பட்டிருக்குன்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. அடுத்ததாக முத்துசாமி, அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்து இணைந்து தொடர்ந்து இங்க பணியாற்றி திமுகல அவருக்கு ஒரு நல்ல பேரு. முதலமைச்சரும் அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்காரு. கொங்கு மண்டலம் அப்படின்னு பார்க்கும்போது முத்துசாமி அப்படிங்கிற பேரையும் தவிர்க்கவே முடியாது. அவர் ஏற்கனவே வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்காரு. இப்போ அவர் வசம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை செந்தில் பாலாஜியிடமிருந்து அவர் வகித்த இலாக்காக்கள் பெறப்பட்ட போது மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறையை முத்துசாமி தான் பார்த்தார். அவர் சீனியர் மெம்பரு, சீனியர் அமைச்சர், அவர் ஈஸியாக இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிற அடிப்படையில் கொடுத்துருக்கிறாங்கன்னு ஒரு காரணமும், கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஒருவரிடம் இது ஒப்படைக்கப்பட வேண்டும். ஏன்னா senthil balaji கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இருந்தார். அவர் இல்லாத சூழல்ல வேற யாருக்கு இதை கொடுக்கலான்னு பார்க்கும்போது முத்துசாமி அதுக்கு ரைட்டான சாய்ஸா இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆனால் அதுல சில பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்தப்ப அவர் கொடுத்த ஒரு பேட்டியும் கான்ட்ரவர்சி ஆச்சு. ஆனால் அவர் மீது அந்த ஒரு கான்ட்ரவர்சி இருந்தாலும் கூட அவர் சீனியர், பெரிய அளவுக்கான பிரச்சனைகள் வராம பார்த்துப்பாருங்கிற அடிப்படையிலும் கொங்கு மண்டலத்துக்கான முக்கியத்துவம், அவர் ஒரு இம்பார்ட்டன்டான அமைச்சராக இருப்பாரு, அதனால அவருக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க. அடுத்ததாக ராஜகண்ணப்பன், அவரும் அதிமுகல இருந்தவர். திமுக அதுவும் இந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் திமுக வந்து இணைகிறார். இணைந்தவுடன் எம்எல்ஏ சீட்டு, ஜெயித்தவுடன் அமைச்சர் பதவி, அதுவும் ரொம்ப முக்கியமான போக்குவரத்து துறை. ஆனால் போக்குவரத்து துறை அவருக்கு கொடுத்தாலும் ஆரம்பத்தில் அவர் சில சர்ச்சைகள்ல அவருடைய பெயர் அடிபட்டதுனால அவர் வசம் இருந்த அந்த துறை வேறு ஒருவருக்கு கொடுக்கப்பட்டு அவர் வசம் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை கொடுக்கப்பட்டது. இதற்கிடையில பொன்முடி ஒரு வழக்குல பதவி இழந்த நேரத்துல கொஞ்ச காலம் இவர் தான் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் இருந்தார். mano thangaraj அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு இவருடைய கையில் பால்வளத்துறை கொடுக்கப்பட்டு இப்போது வரைக்கும் பால்வளத்துறையை கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. கோவி செழியன் அமைச்சரான பிறகு அவருக்கு உயர்கல்வித்துறையை கொடுத்துட்டாங்க. இவர் பால்வளத்துறை அமைச்சராகவே இருந்தாரு. இப்போது மறுபடியும் பொன்முடி அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வசம் இருந்த வனத்துறை மற்றும் காதி இந்த இரண்டு துறைகளையும் தற்போது ராஜகண்ணப்பன் கையில கொடுத்திருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். இதுல இன்னொரு விமர்சனமும் இருக்கிறது. அமைச்சரவை மாற்றத்துல ரெண்டு பேருக்கு வசம் முக்கியமான துறைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேருமே அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள். பாருங்க, அதிமுக காரங்க இங்க வந்தாலும் ஷைன் பண்றாங்க அப்படின்னு அதிமுகவினர் இன்னைக்கும் பெருமையா பேசக்கூடிய அளவுக்கு அது மாறி இருந்தாலும் கூட திமுக தலைமைக்கு இந்த ரெண்டு பேர் மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இதற்கு பின்னாடி சில அரசியல் கணக்குகளும் இருக்கு அப்படிங்கிறத தவிர்க்கவே முடியாது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடத்துக்கும் குறைவான காலகட்டம் தான் இருக்கு. இந்த ஒரு வருஷம்ன்றது திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதனால இந்த அமைச்சரவை மாற்றத்தை பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. இறுதியாக ptr பெயரும் இதில் இருந்ததே, ptr கையில முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்படும்னு சொன்னாங்களே, ஆனா ஏன் அது நடக்கல அப்படின்னா அரசியல் கணக்குகள் தான் காரணம். ptr பொறுத்த வரைக்கும் திமுக தலைமைக்கு நம்பிக்கை என்பது எல்லளவும் குறையல. திமுக தலைமைன்னு நான் சொல்றது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் ரெண்டு பேருமே ptr மேல நல்ல மரியாதை வச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் ஒரு சில கான்ட்ரவர்சிஸ் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ptr என்பவர் திமுகவுக்கு எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு நபர், அவருடைய அறிவையும் அவருடைய திறமையையும் எப்படியும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல திமுக தலைமை உறுதியாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் தேர்தல் தொடர்பான சில கணக்குகள் இருக்கும் இல்லையா, அரசியல் கணக்குகள் இருக்கும். அதன் அடிப்படையில தான் இப்போது அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கிறது. இனி வரப்போற நாட்கள்ல இன்னும் சில மாதங்களில் ptrக்கான முக்கியத்துவம் கட்சி ரீதியாக அதிகப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால முதலமைச்சருடைய குட் புக்கில் இருக்கக்கூடிய ptrக்கு அமைச்சரவையில் இலாக்கா மாற்றம் இல்லை என்றாலும் கூட அவருக்கு கட்சியில் முக்கியத்துவம் கிடைக்கும். தேர்தல் நேரத்திலையும் அவருக்கான முக்கியமான ரோல் இருக்க தான் போகுது அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்து என்ன? அமைச்சரவை மாற்றத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.